Muruga, Vetrivel Muruga. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உன் உயிருக்கு உயிரான உறவை பற்றித்தான் கூறவே உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். அவருடைய மனதில் உண்மையான அன்பு இருக்கின்றதா இல்லையா என்று இதன் மூலம் நீ தெரிந்து கொள்வாய் தங்கமே. உன்னுடைய உயிரான உறவை நீ அனுதினமும் நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உன்னுடைய மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் அறிவேன் தங்கமே. எதிர்காலத்தின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை அழகாக உன்னுடைய மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாய். அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்று உன் எதிர்பார்ப்புகளும் அவர்கள் இன்னும் உன் சொந்த உறவுகள் ஆகவில்லை. ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்ற அக்கறையும் அன்பும் உன்னுடைய கனவுகளில் பிரதிபலிப்பதை அப்பா நான் உணர்கின்றேன் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகவே இருக்க போகின்றது. நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. நீ விரும்பியபடியே உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக அமையும். நீ நினைத்தது போல் உனக்கு வாழ்க்கை கிடைக்கும் தங்கமே. ஆனால் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இரண்டு இருப்பது போல இன்பம் துன்பம் என இரண்டு பக்கங்கள் உண்டு என்பதை யதார்த்தமான உலகியல் நியாயங்களை நீ சில சமயங்களில் உணர மறுக்கின்றாய். ஒன்றை பெற சில போராட்டங்களையும் கஷ்டங்களையும் தாண்டித்தான் வர வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான பாதைகள் அமைய சில மேடுகள் இருக்கத்தான் செய்யும் தங்கமே. அதை தாண்டி மனம் தளராது உழைத்தே ஆக வேண்டும். அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் வெற்றி நிச்சயம் உன்னை தேடி வரும். உன்னுடைய லட்சியத்தை அடையும் வரை உன் அப்பா நான் உனக்கு துணையாக இருப்பேன். என்னுடைய செயல்கள் அனைத்துமே வியப்பூட்டுபவை, மிகவும் மதிப்பு உள்ளவை.
நெடுநாள் நிலைப்பவை. நாளடைவில் உன்னுடைய லட்சியம் நிறைவேறும். உன்னுடைய உயிருக்கு உயிரான உறவும் உன்னை தேடி வரும். அவருடைய மனதில் உன்னை பற்றிய அன்புதான் எப்பொழுதும் இருக்கின்றது. உன்னை பற்றிய ஞாபகம்தான் அனுதினமும் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. நீ இல்லாமல் அவரால் வாழ முடியவில்லை என்ற உண்மையையும் அவர் உணர்ந்து விட்டார் தங்கமே. அவருடைய மனம், எண்ணம், செயல் அனைத்திலுமே நீ மட்டும்தான் இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அற்புதத்தை ஒன்று நான் நடத்தி காட்டப் போகின்றேன். அப்பொழுது நீ எனக்கு ஆனந்த கண்ணீரோடு நன்றி கூறப் போகின்றாய். இவை யாவும் உனக்கு நிச்சயம் நடக்கும் தங்கமே. இப்பொழுது நிம்மதியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.